இப்படி ஆச்சாரியனுக்கு நாம் ஸம்பாவனை கொடுக்க வேண்டும் என்பது புரிகிறது. அதை அவரிடத்திலே நாம் எப்படி கேட்பது, எப்படி பிரார்த்திப்பது என்பது இன்னொரு முக்கியமான விஷயம். அதுவும் இந்த கேள்வியிலே இருக்கிறது. ஒரு ஒரு சமயம் நாம் ஆச்சாரியனை சேவிக்கும் பொழுது, அவரிடத்திலே பேசும் பொழுது அவருக்கு என்ன வேணும் என்பதை கொஞ்சம் கேட்டு தெரிந்து கொண்டு அவருக்கு தேவையானதை நாம் சமர்ப்பிக்கலாமா, சுவாமி இது கொடுத்தால் உபயோகப்படுமா, இது சமர்ப்பித்தால் உபயோகப்படுமா என்றே நாம் கேட்கலாம். இல்லை நமக்கே தெரிகிறது சில சமயங்களிலே இந்த சுவாமிக்கு இந்தந்த தேவைகள் இருக்கிறது, இப்ப எல்லாருக்குமே நாம் பணத்தையே கொடுக்க வேணும் என்பது கட்டாயம் இல்லை. ஏனெனில் ஒரு ஒரு ஆச்சாரியர்களுக்கு பணம் கொடுத்தாலும் அவர்கள் அதை வேண்டாம் என்று கூட சொல்லலாம். அவர்களுக்கு நாம் எப்படி சிஷ்ய கிருத்தியம், அதாவது ஒரு சிஷ்யனாக இருந்து செய்ய வேண்டிய பிரத்யுபகாரத்தை பண்ணுவது என்று பார்த்தால் அந்தந்த ஆச்சாரியர்களுக்கு என்று சில தேவைகள் இருக்கும். சில ஆச்சாரியர்கள் சந்நிதிகளிலே கைங்கரியம் பண்ணி கொண்டிருப்பார்கள். ஆம், அங்கே ஏதாவது தேவை இருக்கலாம், அதற்கு உதவுமாறு நாம் கைங்கரியங்கள் பண்ணலாம். இல்லை அவர் திருமாளிகையிலேயே இல்லை மடத்திலேயே ஏதாவது தேவைகள் இருக்கலாம், அதை நாம் போய் விசாரித்து நம்மாலான கைங்கரியங்களை பண்ணலாம். பொருளாக சில சமயங்களிலே சமர்ப்பித்தோம் என்றால் அதை கூட ஆச்சாரியர்கள் உகந்து ஏற்றுக்கொள்ளலாம். அதனால் அப்படி பண்ணலாம். இப்படி பலவிதமாக நாம் ஆச்சாரியனை சத்கரிக்கலாம், கௌரவப்படுத்தலாம். சிஷ்யனுடைய கடமை ஆச்சாரியருக்கு என்ன தேவை என்பதை தெரிந்து கொண்டு அதிலே உதவி பண்ணுவது. ஒரு ஆச்சாரியன் நிறைய சம்பிரதாய வளர்ச்சிக்கான முயற்சிகளை பண்ணி கொண்டிருக்கலாம். அவருக்கு அந்த முயற்சிகளிலே நாம் எப்படி உறுதுணையாக இருப்பது என்பதை ஆராய்ந்து பார்த்து அதிலே உதவி பண்ணலாம். எப்படியோ நாம் ஆச்சாரியனுடைய திருவுள்ளம் என்ன என்பதை கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள வேணும். புரிந்து கொண்டு அதிலே நாம் என்ன பண்ண முடியுமோ, நமக்கு என்ன தகுதி இருக்கிறதோ அதற்கு ஏற்றாற்போலே அது சம்பாவனையோ இல்லை பொருள்களோ இல்லை நம்மாலான காயிக கைங்கரியங்களோ இது போல எப்படி வேண்டுமானாலும் ஆச்சாரியனுக்கு உகப்பை ஏற்படுத்தலாம். இது ஏற்படுத்தவும் வேண்டும். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.